அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய கொலுசை எப்படி புது கொலுசாக மாற்றலான்னு பார்க்கலாம். அது வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி மாற்றலான்னு பார்க்கலாமா? ஒன்றுமே தேவையில்லைங்க. நம்ம வீட் நம்ம எல்லாரும் துணி துவைப்போம்ல, அதுக்குரிய லிக்விட் இருக்கும். இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும், நம்ம நம்ம ஊருக்குள்ளே இருக்க சின்ன சின்ன கடையிலும் கூட கிடைக்கும். அந்த லிக்விட் பேர் என்னென்னா ஹென்கோங்க. அந்த லிக்விடை வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் அந்த லிக்விட் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு நல்லா அந்த தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருக்க கொலுசு இருக்கும்ல, நல்லா இப்போ ஒரு சில பேருக்குலாம் ஹீட் உடம்புனால சீக்கிரமே கொலுசு புதுசு வாங்குறது கருத்து போயிடும். இப்போ என் பொண்ணோட கொலுசு பாருங்க, இது வந்து என் பொண்ணு என் பொண்ணோட கொலுசு. என் பொண்ணு எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்க. ஹீட் உடம்பு அவளுக்கு, செம்மையான ஹீட் உடம்பு. இப்போ நம்ம லிக்விட் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த தண்ணியில் வந்து கொலுசு போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சிடுறேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இப்போ உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் கொலுசோட அழுக்கு எவ்வளோ அளவு தேங்கி நிற்கிதுன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், கொலுசோட நம்ம தேய்க்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல, அந்த அந்த அழுக்கு அப்படியே தன்னால் வந்து மேலே வந்துருக்கு. உங்களுக்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ கொலுசு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் முன்ன பார்த்ததை விட கொஞ்சம் ப பளிச்சுன்னு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம எல்லார்ட்டையுமே வந்து பழைய ப்ரெஷ் இருக்கும்ல, அந்த பழைய ப்ரெஷ்ஷை வந்து வச்சு இப்போ நம்ம வந்து லைட்டாக இதை தேய்ச்சோனாலே போதும். அந்த அந்த தண்ணியிலே லிக்விட் கொஞ்சம் இருக்கும், நம்ம அதை வச்சே வந்து நல்லா நம்ம வந்து கொலுசை வந்து நல்லா தேய்ச்சிடலாம். நல்லா கொலுசை வந்து தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தேய்க்கிறேன். லேசாக நம்ம தேய்ச்சாலே போதும், ரொம்ப வந்து வேகமாக தேய்க்கணும்னு அவசியமும் இல்லை. லேசாக தொட்டு தேய்ச்சோனாலே போதும். தேய்க்க தேய்க்கவே தெரியும் உங்களுக்கு கலர் மாறுறது. வேறு நான் எதுவுமே எடுக்கவே இல்லை, அந்த ஒரு லிக்விட் மட்டும்தான்ப்பா, வேறு எதுவுமே நான் போடல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் தேய்ச்சிட்டு வந்து காட்டுறேங்க பாருங்கள், என் கொலுசு எவ்வளோ அப்படியே புத்தம் புது கொலுசு மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.